வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் ஸ்ரீ மாதாங்கி மாந்திரீகமும் ஸ்ரீ மாதாங்கியும் தசமாதேவி அவதாரத்தில் வந்து ஒன்பதாவது அவதாரமாக ஸ்ரீ மாதாங்கி இடம்பெற்றிருக்காங்க. ஸ்ரீ மாதாங்கி இவங்களா இவங்களுக்கும் மாந்திரீகத்துக்கும் என்ன சம்பந்தம்? சிவப்பு நிறமாக துணியை கட்டிக்கிட்டு நம்ம மதுரை மீனாட்சியை போல் வந்து கையில் வந்து பச்சை கிளியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடையிலும் ஒரு பச்சை கிளி இருக்குது. இந்தான கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அருவா ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கையில் மண்டை ஓடு இருக்குது. இவங்களுக்கு வந்து மூணு வகையாக போடுவாங்க. கழுத்தில் போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து மாலை. ஒவ்வொரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது மனிதனுடைய எலும்புக்கூடு மாலையாக இருக்கும். தலையில் பார்த்தீங்கன்னாக்கா பிறை வடிவில் இருக்கக்கூடிய சந்திரனை வந்து மூன்றாம் பிறை வடிவில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வந்து தலையிலே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கும் முக்கண் முக்கண் இருக்குதுன்றதை புராண கதைகள் சொல்லுது. இவங்களை வச்சு நம்ம மாந்திரிகத்தில் என்ன செய்ய முடியும்? வசியத்தை நிறைய செய்யலாம். ஏன்னு கேட்டால் சூரிய மண்டலத்தில் வந்து ரதி தேவியவே ரதியும் மன்மதனும் ரதி தேவியும் மன்மதனும் வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி இவங்க சவ ப சவப்பெட்டி மேலே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. சவத்து மேலே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம தாராதேவியினுடைய இது வந்து அவங்க வந்து சவத்தை காலில் மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா பொறுத்த வரைக்கும் அது மேலே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. உலகத்தில் இருக்க இன்ப துன்பங்கள் எல்லாம் அறுத்து எறிஞ்சு வாழ்க்கையில் வந்து ஞானமோ ஞான மார்க்கமோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து அருள் பளிக்கிறாங்கன்றதை வந்து நமக்கு புராணங்கள் வந்து தெரிவிக்குது. இவங்களை வச்சு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா வசியத்துக்கு மிகப்பெரிய சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தேவி தான் அந்த ஸ்ரீ மாதாங்கி. இந்த மாதாங்கினுடைய அவதாரம் வந்து ஒன்பதாவது அவதாரமாக அவங்க எடுத்திருக்காங்க. இவங்க கையில் வந்து மண்டை ஓடு இருக்குது. ஒரு கையில் பார்த்தீங்கன்னாக்கா க அருவா இருக்குது. இன்னொரு கையில் வந்து வீணையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலைகளுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து முன்னு முன்னுரிமை கொடுத்து இவங்களை வணங்குறவங்களுக்கு வந்து கலை, ஞானம், அறிவு, நல்ல பேச்சாற்றல், நல்ல சக்தியை கொடுக்குறாங்க. வாக்கு பலிதத்தை கொடுக்குறாங்க. இவங்களால வந்து பல வகையில் நன்மை, பொன் சே பொன் பொருள் சேர்க்கைக்கு சேர்றது. இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து எது எடுத்தாலும் வந்து அதுக்கு வந்து முன்னுரிமையாகவும் இந்த அம்மாவை ஃபோட்டோ வச்சு நம்ம வந்து வணங்கினாலும், அந்த அம்மாவை சிலையாக வடித்து நம்ம வணங்கினாலும் மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறாங்கன்றதை வந்து நமக்கு புராணங்களும் புராண கதைகளும் நமக்கு சொல்லியிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா தசாமா தேவியில் இவங்க ஒன்பதாவது அவதாரம் எடுத்திருக்கிறத வந்து தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் இருந்து எல்லா விதமான காரியங்களையும் வந்து வெற்றி பெற செய்கிறாங்கன்றதை வந்து நமக்கு புரியுது. இதிலிருந்து இவங்களை வணங்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா தரித்திரம், தீராத தரித்திரம் இருந்தாலும் விலகி போகும். எதிரிகளுடைய தொல்லைகளாக இருந்தால் விலகி போகும். இவங்களுடைய இவங்களுடைய நாமத்தையும் இவங்களுடைய இதுவும் நம்ம உச்சரித்தாவே போதும், நமக்கு இப்போ மிகப்பெரிய நன்மை நடக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா தசாமா தேவிகளே வந்து அழிக்க பிறந்தவங்க சிலர் இருக்காங்க, ஆக்க பிறந்தவங்க சிலர் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து துன்பத்தில் இருக்கிறவங்களை விடுபடுறதுக்கு உண்டான பல வகையில் வந்து நன்மைகளை செய்யறதுக்கு இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்கன்றது வந்து நமக்கு நல்லா தெரியுது. நீங்கள் கேட்டதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தசாமாதேவிகளினுடைய பத்து அவதாரத்தில் வந்து இப்போ ஒன்பதாவது சொல்லிடுறோம், இன்னும் பேலன்ஸ் இருக்குது நான் செய்ய சொல்ல வேண்டியது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ரீ மாதாங்கி மட்டும் நம்ம காளி, தாராதேவி, சின்னமஸ்தா இவங்களெல்லாம் வந்து இவங்கள விட வந்து கொஞ்சம் சக்தி அதிகம் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க மண்டை ஓட்ட உடம்பு மேலே போட்டுக்கிட்டு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றது தான் தனிப்பட்ட விஷயம். இருந்தாலும் வந்து மனிதனை வந்து அழித்து அவங்களுக்கு வந்து கெட்டவர்களை அழிச்சிட்டு மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக எடுக்கப்பட்ட ஒவ்வொரு அவதாரத்திலையும் வந்து ஸ்ரீ மாதாங்கியும் வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் அவங்க வணங்குற வந்து வணங்குறவங்களுக்கு உண்டான பல வகையில் நன்மைகளை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. பொன் பொருள் சேரல வேணும்னாக்கா இவங்களை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வணங்கலாம். வாக்குப்பளிது கிடைக்கணும்னு கேட்டால் ஸ்ரீ மாதாங்கியை நீங்கள் வணங்கி அந்த வாக்குப்பளிதத்துக்கு உண்டான மிகப்பெரிய சக்தியை நீங்கள் பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை வந்து எந்த நாளில் வெள்ளிக்கிழமையில வந்து இவங்களை கும்பிடலாம். த தாராளமாக வெள்ளிக்கிழமையில வந்து ஸ்ரீ மாதாங்கினுடைய உருவப்படத்தை வச்சு அவங்களுக்கு உண்டான மூல மந்திரத்தை சொல்லி இதை வந்து ஒரு நூற்றி எட்டு நாளைக்கு நீங்கள் உரு போட்டு நீங்கள் வணங்கினாவே வந்து இந்த அம்மானுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைச்சி வாழ்க்கையில் வந்து மென்மேலே உயர்ந்து நிற்கிறதுக்கும், பகைவர்களை அழிக்கிறதுக்கும், வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்க வாக்கு பலிதமும், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஞானமும் ஞான மார்க்கத்தில் உண்டான எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அது ஒன்று கேட்டிங்கன்னாக்கா இந்த ஸ்ரீ மாதாங்கினுடைய மந்திரத்தை நம்ம உச்சாரணம் பண்ணும்போது நமக்கு இந்த பல வகையான இந்த மையங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மையம் நம்ம செய்கிறோங்களே, நான் அஷ்டகர்மத்துக்கு உண்டான மையங்கள்லாம் செய்கிறேன். அந்த மையங்கள்லாம் வந்து இவங்களுடைய வார்த்தைகளை வந்து இவங்களுடைய மந்திரத்துங்களை பிரயோகம் பண்ணும்போது இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த மையம் அரைச்சிங்களா, அந்த மையெல்லாம் வந்து ஏகப்பட்ட பலிதத்தை கொடுக்குதுன்றதை வந்து நிறைய இதில் சொல்லியிருக்காங்க. நானும் செய்திருக்கேன். ஆனால் வந்து இவங்களுடைய மந்திரத்தை சொல்ல அஞ்சனா தேவியுடைய மந்திரத்தை தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் எனக்கு அஞ்சனா தேவி வந்து கரெக்டாக வந்து எனக்கு பலிதமாகறாங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஸ்ரீ மாதாங்கி வந்து ஒரு தாயை போல இருந்து தந்தையை போல இருந்து பிள்ளைகளை காப்பாற்றணும், தன் பக்தர்களை காப்பாற்றி அவங்களுக்கு உண்டான நன்மைகளை செய்கிறதுக்கும், மாந்திரிக பலிதம் கொடுக்கறதுக்கும், வாக்கு பலிதம் கொடுக்கறதுக்கும், அவங்களுக்கு உண்டான குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து வைக்கிறதுக்கும் இவங்களுக்கு வந்து எல்லா விதமான கலைகள், அதான் சொன்னேன், ஆடல் பாடல் கலைகள் ஞானம், அதுக்கப்புறம் காட்டிங்கன்னாக்கா எதுவுமே தெரியாதவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய பெரிய நன்மைகளை செய்து கொடுக்குறாங்கன்றது வந்து எல்லோருமே கண்டறிஞ்ச விஷயந்தான். முன்னோர்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியுதெல்லாம் தெரியாது. இவங்களை வந்து இந்த தசமா தேவியில் வந்து ஒன்பதாவது அவதாரம் பெற்ற இந்த மா ஸ்ரீ மாதாங்கி தாயினுடைய அருள் பெறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த இவங்க அருள் பெற்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க வந்து துன்பங்களும் கஷ்டங்களும் இவங்களுக்கு வராதுன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. நீங்கள் இதை செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம் தாராளமாக. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, ஸ்ரீ மாதாங்கி இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு சிவப்பு வஸ்திரத்தை வஸ்திரத்தை அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க உக்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா சவத்தின் மேல் தான் அவங்க உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ரத்தமான ரத்தமயமான அலங்காரத்தோடு இருக்கிற இவங்களுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை வந்து நான் நான் ஒரு சாதாரண பூஜையை கூட போடலாம். நீங்கள் இவங்க வந்து கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து சவத்து மேலே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நான்வெஜ்ஜும் யூஸ் பண்ணலாம், க நீச்ச பொருளும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் சுத்தமான பொருளும் யூஸ் பண்ணி நீங்கள் இவங்ககிட்ட இருந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க கையில் வந்து கபாலத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்குது. தாராதேவி மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிவ சவத்தை வந்து காலில் போட்டு மிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் வந்து மயானத்துக்கும் மிகப்பெரிய வந்து தொடர்பு உண்டு. மயானத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தெய்வங்களும் வந்து இவங்களும் இவங்க மூலியமாகவும் நம்ம வந்து சித்தி பண்ணி வாழ்க்கையில் வந்து மாந்திரிகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். இல்லை சாதாரணமாக இருக்கிற மனுஷனாக இருந்தால் கூட சரி பரவாயில்ல. இவங்களை வந்து என்ன பண்ண இவங்களுடைய மந்திரத்தை வந்து இவங்களுடைய இவங்களுடைய புகைப்படத்தை ஒன்று வந்து எதிர்க்க வச்சுக்கோங்க. உருவப்படத்தை எதிர்க்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, இந்த ஸ்ரீ மாதாங்கினுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் தினம் தினமும் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா பகைவர்கள் இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து போவார்கள். மாதாங்கினுடைய அருள் அருளை பெற்றவங்கக்கிட்ட வந்து பகைவர்கள் இருக்க மாட்டாங்க, எதிரிகளும் இருக்க மாட்டாங்க, துரோகிங்க இருக்க மாட்டாங்க. துரோகிங்களை அழிக்கிறதுக்காகவே வந்து கையில் வந்து கபாலத்தையும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வகையான நன்மைகளை செய்வாங்க. கெட்டதையும் அழித்து நன்மையை வந்து அளவுக்கு அதிகமாக கொடுக்குறதுல வந்து ஸ்ரீ மாதாங்கி தாயை விட மிக உயர்ந்தவங்க யாரும் இல்லைன்றது வந்து நமக்கு புராணமும் சொல்லுது, நம்மளும் கண்ணால் பார்த்துருக்குறோம். இவங்களுக்கு வந்து செய்ய வேண்டியது வெள்ளிக்கிழமை டைம் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நீங்கள் செய்ய படையல் போடணும். என்ன படையல் போடுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அவல் பொரி இதெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் சுத்த சைவமாக கூட செய்யலாம், அசைவமாகவும் செய்யலாம். அசைவமும் செய்து இவங்களுக்கு போட்டுட்டு உக்காந்து இவங்களோட புகைப்படத்தில் வந்து இவங்களுடைய உருவத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் இவங்களுடைய மந்திரத்தை வந்து உச்சாடனம் பண்ணி நீங்கள் அதை நீங்கள் பதிய மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா தேவைப்படும் போது உங்களுக்கு மாந்திரிகத்திலேருந்து மிகப்பெரிய நன்மைகளையும் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இவங்களை வந்து நீங்கள் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா இவங்களுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்தில் நான் போட்டு காட்ட முடியாது. உருவப்படத்தை வச்சு நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் சக்கரத்தில் பத்து சக்கரம் எப்படி போடுறதுன்றதை ஒவ்வொருத்தனுடைய இதுவும் வச்சு ஃபோட்டோ வச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சக்கரத்தை போட்டு நான் காட்டுறேன். இவங்களை நீங்கள் இவங்களை நீங்கள் வழிபட்டு இவங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை வந்து எப்போ வழிபடணும்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் அதிகாலையில் எழுந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா பால், தேன், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா கற்கண்டு, இது எல்லாமே வச்சு மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் வச்சு இவங்களை வந்து வணங்கலாம். அது மாதிரி சொன்ன மாதிரி சூடம், பத்தி, கற்பூரம், அதுக்கப்புறம் அவல் பொரி, கடலை இதெல்லாம் வச்சுட்டு ஒரு வாழை இலையில போட்டுட்டு வாழை இலை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி பால், தேன், அதுக்கப்புறம் வந்து நெய் இதெல்லாம் வந்து வச்சு இவங்களை வந்து வழிபட்டு இவங்களுடைய அருளை நீங்கள் பெறலாம் தாராளமாக. இன்னொரு விஷயம் சொல்ல பார்த்து சொல்றீங்கன்னா சவத்து மேலே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்போவுமே இந்த சவத்து மேலே உக்காந்துக்கிட்டு சிவனாக இருந்தாலும் சரி, தாராதேவி ஸ்ரீ தாராதேவியாக இருந்தாலும் சரி, இவங்களா இருந்தாலும் சவத்து மேலே உக்காடுறாங்கன்னாவே எதிரிகளை அழித்து, துரோகிகளை அழித்து, அவங்களுக்கு உண்டான ஒரு கெட்டதை செய்கிறவங்கள வந்து அழிக்கிறதுக்காகவே உருவெடுத்தவங்க தான் அந்த சவத்து மேலே காலை வைக்கிறவங்க, கையை வைக்கிறவங்க எல்லாமே வந்து அதில் உக்காருவாங்க. ருத்ரனுடைய முழு முழு அருள் பெற்றவங்களாக இருந்தால் தான் சவத்துக்கிட்டே போக முடியும். நம்ம கூட பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரிகத்தை வந்து மயானத்தில் போய் செய்யணும்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக மயானத்தில் செய்கிற மாந்திரிகத்துக்கு வந்து பலிதம் உண்டு. ஆனால் அது எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா மயானத்துக்கு நேராக போகணுன்னு ஒரு உருவ போகிறது ஒரு உருவத்தை பொம்மையோ செய்துக்கிட்டு நேராக போய் உக்காந்து நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னா பலிதமே இருக்காது. அந்த மயானத்துக்கும் உங்களுக்கும் வந்து மிகப்பெரிய தொடர்பு இருக்கணும். எந்த நாளில் போய் செய்யணும், எப்படி போய் செய்யணுன்றது முன்ன வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவுகளை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அது பிரகாரம் நீங்கள் செய்தீங்கன்னாக்கா அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் இப்போ ஜெ ஜெயிக்கலாம். அதாவது மயானத்தில் போயிட்டு செய்கிறதுக்கு போய் என்னத்துக்கு நாலு கிழமை திதி நட்சத்திரம் கரணம் யோகமெல்லாம் பார்க்கணும், பார்த்து தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி போனால் தனியாக போகாது. சனிக்கிழமை போனீங்கன்னாக்கா திரும்ப திரும்ப போகிற மாதிரி இருக்கும். செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா சண்டைகளை வைக்கிறதுக்கு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து எதை செஞ்சாலும் சரி, மயானத்துக்கு உங்களுக்கு வேலையை வந்துக்கிட்டால் அதிகாலையில் நீங்கள் செய்கிறதோ இல்லை இரவு நேரத்தில் செய்கிறத வந்து மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். இரவு நேரத்தில் போயிட்டு நீங்கள் மயானத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்தை மேலே உக்காந்துக்கிட்டு நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் உங்கள் கையால் விபூதியை எடுத்து விபூதியை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உடல்கட்டு மந்திரத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா நேராக போன உடனே ருத்ரனுடைய சாம்பல் சொல்லக்கூடிய மயான சாம்பலில் வந்து கற்பூரத்தை கொளுத்திட்டு அங்கேருந்து நீங்கள் அந்த ம மந்திரத்தை சொல்லி அவங்ககிட்ட வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அங்கேருந்து நீங்கள் வணங்கிட்டு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சக்கரத்தில் உட்காந்து செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு பலிதம் கிடைக்கும். அந்த இடத்துல தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டே வரணும். அந்த இடத்துல செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாந்திரீகத்துக்கு முதல் க முதல் இடம் சொல்லக்கூடிய நமச்சிவாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து எழுத்து மந்திரம் தான் வந்து பஞ்சாட்சரத்தின் மூலியமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இந்த தேவிகளை நீங்கள் வணங்குறதுனால வந்து உங்களுக்கு அருள் கிடைக்கும். பெண் தெய்வத்தை வந்து ஆண் வணங்குறது நல்லது, ஆண் தெய்வத்தை வந்து பெண்கள் வணங்குறது ரொம்ப நல்லது. பெண் தெய்வத்தை வணங்குறது வந்து லேடிஸாக இருந்தாங்கன்னாக்கா அது வந்து நீங்கள் சிவனையும் அதுக்கப்புறம் வந்து பைரவரையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ ஆண் தெய்வம் முனீஸ்வரர் அவங்களெல்லாம் வந்து ஆண்கள் வந்து செய்ய பெண்கள் செய்ய வேண்டியது. பெண் தெய்வத்துங்களை மொத்த பேர் வந்து ஆண்கள் தான் சித்தி பண்ண முடியும். ஆண்கள் சித்தி பண்ணாங்க நல்லா இருக்கும். அப்போ பெண்களுக்கு வந்து இந்த மாரியம்மா, கங்கை அம்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்காள பரமேஸ்வரி, நாகாத்தம்மா இவங்கெல்லாம் இருக்காங்களா, பெண்கள் வணங்கலாம். அது அவங்க வந்து ஜாதகத்தில் அவங்க இருந்தாக்கா எதை தொட்டாலும் வணங்குதுன்னா அதை செய்யலாம். ஆனால் ஆண் தெய்வத்தை வணங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அதிகப்படியான சக்திகளை வந்து தானாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை நீங்கள் செய்து முடிங்க. இதை செய்து முடிச்சுட்டு நீங்கள் மயானத்துலேருந்து இந்த அம்மானுடைய மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சாடனம் பண்ணிட்டு வந்து நீங்கள் தாராளமாக செய்து முடிங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத, தொந்தரவும் இல்லாத உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மா இந்த இந்த மாதாங்கினுடைய காயத்ரியை பார்த்தீங்கன்னாக்கா ஐம் சுகம் பிரியாயே வித்மஹே க்ளீம் காமச்சுவரி தீமஹே தன்னோ சயமா பிரசோதயத். இதுதான் இவங்களுடைய மந்திரமே. ஐம் சுகப்பிரியையே வித்மஹே க்ளீம் காமே காமேஸ்வரி தீமகே தன்னோ சயம பிரசோதயத். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து சராமரியாக சொல்கிற மாதிரி நீங்கள் உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிட்டு நீங்கள் போய்ட்டு நீங்கள் வேலை செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த விதமான இதுவும் ஆக பீஸ் ஆகாமல் உங்களுக்கு நல்லபடியாக பலிதமாகும். மாந்திரிகத்தில் வந்து வசியத்தையும் செய்யலாம். இவங்களை வச்சு இவங்களை வச்சுட்டு நீங்கள் எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்கு உண்டான பேதனம் இது எல்லாமே செய்யலாம். இதை நீங்கள் த செய்து நீங்கள் நீங்கள் வெற்றி பெறலாம் தாராளமாக. ஏன்னு கேட்டிங்கனாக்கா தசாமா தேவி அவதாரமாக எடுத்த ஒவ்வொரு தாய்க்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு. இவங்களை சித்தி பண்ணி வைக்கிறவங்க இவங்க உருவப்படத்தை வச்சு நீங்கள் செய்கிறது, இவங்களை சிலைகளை வச்சு செய்கிறது, எதுவை செஞ்சாலுமே உங்களுக்கு நன்மையை நடக்கும். நன்மை நிறையாவே நடக்கும்னு சொல்கிறேன் நான். நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் கேட்டது வந்து நான் போட்டு கொடுத்துருக்குறேன். இதை பார்த்துக்குங்க. இதை பார்த்து இந்த உருவத்தை கரெக்டாக செய்து வச்சுக்கிட்டு நீங்கள் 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 மாந்திரிகத்தை யூஸ் பண்ணுறதுனால செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். அப்படின்னு கேட்டாக்கா வாக்கு பலிதம் தொழில் செய்கிறதுனால செய்கிறதுனால எல்லா தொழிலுமே நீங்கள் செஞ்சு வெற்றி பெறலாம். சரிங்களா? இதை செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.